முதல்ல என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு, இவ்வளோ மரியாதைக்குரிய ஒரு இடத்துல கூப்பிட்டு என்னை உட்கார வச்சு என்னை கௌரவிச்சதுக்கு முதல்ல இங்கே இந்த அனைத்து காவலர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த டிஜிகாப் இதை பற்றி கேள்விப்பட்டு இப்போ தான் படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு ஆப்பு. இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தெரியுது, காவல்துறை மக்களோட தேவையை இல்லை மக்களோட பிரச்சனையை, அது முக்கியமான பிரச்சனையும் எவ்வளோ நெருக்கமாக கூர்ந்து கவனித்து அதை களையிறதுக்கு எடுக்கிற முக்கியமானதாக நான் அதை பார்க்குறேன். காவல்துறைக்கும் பொதுமக்களுக்குமான இடைவெளி இதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் குறையும் நான் நம்புகிறேன். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இதில் போட்டதில் முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த ஆப்பில் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற காவல்துறையும் அங்கே இருக்கிற அதிகாரி யாருங்கிற வரைக்கும் அந்த ஆப் சொல்லுது. அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது பிரச்சனைனா யாரை தேடி போகிறது, எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு ஒரு இருக்கும். அது நமக்கு தெரியாத இடத்துல இருக்கோமா, நம்ம எப்படி போய் சேர்றது, யாரை கேட்குற இடத்துல கூட பக்கத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னாலே பிரச்சனை இருக்கிற மனுஷனுக்கு அது ஒரு நிம்மதியை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த டிஜி காப்பை இன்ட்ரடியூஸ் பண்ண காவல்துறைக்கும் இங்கே இருக்கிற அத்தனை அதிகாரிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அப்புறம் நான் ரொம்ப ரொம்ப நாள் வருத்தப்பட்டது, போலீஸ் ஸ்டேஷன் போகும்போதே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பயத்தையோ இல்லை ஏதோ வந்து கொடுக்கும்போது அந்த அங்கே முன்னாடி இருக்கிற அந்த வாகனங்கள் நிஜமாவே அது சுத்தம் பண்ணப்பட்டதுன்னு ஒரு கண்டம் இருக்கு. பட் அது இருந்தபோது ஸ்டேஷனை பார்க்கும்போது இருந்த ஒப்பீனியன் என்னவாக இருந்தது, பொதுமக்களாக எனக்கு என்ன இருந்ததுன்னு ஒரு கணக்கு இருக்குது. அது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துச்சு, அது ஏன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் ரிமூவ் பண்ணி, இத்தனை வருஷமாக இருந்ததெல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்டேஷனை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பொதுமக்களை அன்போடு வரவேற்கிற மாதிரி இருக்குது. வரவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்கிற மாதிரி இருக்குது. இந்த இனிஷியேட்டிவ் எடுத்த அதிகாரிக்கு என்னுடைய முக்கியமாக என்னுடைய பாராட்டுகள். இது வெறும் காவல்துறையை சுற்றி இருக்கிற வாகனத்தை அப்புறப்படுத்தினதை மட்டும் நான் பார்க்கல, அங்கே வர மனுஷனுக்கு ஏதோ ஒரு நிம்மதியை கொடுக்குற மாதிரி நான் பார்க்குறேன், நம்பிக்கை விதைக்கிற மாதிரி பார்க்குறேன். அது ஒரு முக்கியமான மூமெண்ட்டாகவும் நான் பார்க்குறேன். ஸோ அது மிக சிறந்த மூமெண்ட். இது மற்ற இடங்கள்லையும் இது ஃபாலோ பண்ணப்படணும். ஐ மீன் எங்கெல்லாம் இருக்கிறோம் அந்த மாதிரி அந்த இடத்துலையும். ஸோ ஒரே ஒரு வேண்டுகோள், இன்னமும் என்னன்னு தெரியல, ஒரு காவல்துறைக்கும் பொதுமக்களுக்குமான ஒரு ஏதோ ஒரு இடைவெளி இருந்துகிட்டே இருக்குது. எப்படி பொதுமக்கள் மத்தியில் காவல்துறை வந்து குற்றத்தை பற்றியும் பாதுகாப்பை பற்றியும் இப்போ இந்த மூன்றாவது கண் பற்றியும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்கிற ஒரு ஒரு நிகழ்வு நடத்தப்படுது. அதே மாதிரி காவல்துறையை பற்றின ஒரு விழிப்புணர்வு இன்னும் ஏற்படணும், போய் சேரணுங்கிறது என்னுடைய எண்ணம். அது நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் வந்து பார்க்கும்போது அது அணுகும்போது தெரியுது, பட் இன்னமும் நிறைய பேருக்கு அது கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமாவே இருக்குது. ஸோ அதை பற்றின விழிப்புணர்வும் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதை அடுத்த முறை அவங்க மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்றேன். என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நன்றி.